Hello viewers, Pandian store new promo. Kathir வந்து நிறையவே வேலை செஞ்சு கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லாத வேலை செஞ்சதுனால கதிருக்கு ரொம்பவே டயர்டாயிடுது. கதிர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க எல்லா வேலைகளுமே செஞ்சுட்டு. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கதிர் டயர்டாக இருக்குன்னு படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கதிரோடைய அப்பா இருந்துட்டு இந்த அளவுக்கு இவன் கஷ்டப்படுறான், எதுக்கு இவன் இந்த அளவுக்கு கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கே வந்து அவனை பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குங்க அப்படின்றாங்க. எப்படியெல்லாம் இருந்தான், ஆனால் இப்போ என்னடா எல்லா வேலைகளுமே வந்து அவன் இழுத்து போட்டு செஞ்சு இது மாதிரி எல்லாம் பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறது எல்லாருக்கும் கஷ்டமாக தான் இருக்காங்க, என்னதான் பண்ணுறது நாமளும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் பண்ணணுங்க அப்படின்றாங்க. இப்போ போய் நான் போய் என்ன பண்ண முடியுன்றாங்க. ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து தூங்கும் போது கதிருக்கு போயிட்டு காலுக்கு கைக்கெல்லாம் வந்து தைலமெல்லாம் போட்டு விடுறாங்க அவங்களுடைய அப்பா. அது வந்து கதிர் வந்து பார்த்துட்டு நீங்கள் எதுக்குன்றாங்க. படி நான் போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப கேரிங்காக வந்து இது மாதிரி எல்லாம் போட்டு விடுறாங்க. அதை பார்த்ததுமே கதிருக்கு ஓரளவுக்கு வந்து சந்தோஷமாயிடுது. தான் அப்பா நம்மளுக்காக இவ்வளோ பண்ணுறாருன்னு நினைக்கும் போது அவங்களுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு நம்ம கதிருக்கு. அதுக்கப்புறமா கோமதியும் பார்த்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.